Geotube Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி அன்று நடக்கப் போவது என்ன, KTCC நிலைமை என்ன, எதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, என்னென்னா தீபாவளி அன்னைக்கு வந்துட்டு செமையான மழை வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை தகவலுக்கு இப்போ வந்திருக்கு. அதுதான் நான் இந்த சாட் போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் எப்படி வந்துட்டு மான்சூன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ வந்துட்டு நம்ம தீபாவளி அன்னைக்கு தமிழகத்தில் செம மழை பெய்யும். அதுலேயும் வந்துட்டு தமிழ்நாட்டில் வட தமிழ்நாடு, அதாவது நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் அந்த இருக்கிற KTCCன்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் செம மழை இருக்குங்க. அடித்து நொறுக்க போகுது தீபாவளி அன்னைக்கு. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சவுத்து ஆந்திர பிரதேஷ்லேயும் செம மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை தகவல் சொல்லுது. 2011 இது போல் மழை இருந்திருக்கு. அதே மாதிரி இப்போ 2025 இந்த மழை வெளுத்து வாங்க போகுது தீபாவளி அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல்கள்லாம் தெரிவிக்குது. அது எதனால ஏற்படுது அப்படின்னா இந்த வளிமண்டல சுழற்சி இது மாதிரி இருக்கிறதுனால தான் வருது அப்படிங்கிற மாதிரி தகவல்களை வந்து அந்த வெதர்மேன்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு இது ஏன்பா போட்ட இந்த அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தீபாவளிக்கு பர்ச்சேஸ் அது இதுன்னு இருப்போம். அதுக்கு முன்கூட்டியே நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தீபாவளி அன்னைக்கு நம்ம சேஃபாக தீபாவளி கொண்டாடலாம். அதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். நம்ம போய் மழையில் மாட்டிக்கிட்டு தேவையில்லாத நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சுட்டு அதிலெல்லாம் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவல் வந்திருக்கு. இப்போ அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் போட்டிருக்கேன். பாருங்கள், இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மற்றொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நேயர்களே. வணக்கம்.